வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா kasimedu மீன் market தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபைபர் போட்டில் வந்து நம்ம மீன் எப்படி வாங்க போகிறோம், எந்த டைமுக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும், நம்ம எப்படி வந்து பார்கெயின் பண்ணுறது, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பெரிய போட்டில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தங்கியிருந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த மீன் வாங்குறது எப்படின்றதும் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் லாங் பேக். அந்த வீடியோட லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைபர் போட்லேருந்து வரக்கூடிய மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்துலேருந்தே கிடைக்கக்கூடிய ஒரு மீன்கள் தான். ரொம்ப தூரம் போகாமல், ரொம்ப ஆழத்துலையும் போகாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்துலேருந்தே கிடச்சி ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் தான் நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்கு வரைக்கும் உள்ள கடலுக்குள்ளே போயிடுவாங்க. போயிட்டு நமக்கு ரிட்டன் வரும்போது ஆறு டு ஏழு மணிக்கெலாம் வந்துருவாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவாக அப்போ உடனே பிடிச்சி நமக்கு உடனே வந்து கிடைக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன், சூப்பர் ஃப்ரெஷ்ஷான மீன் தான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்கெயின் பண்ணும்போது, ஏலம் எடுக்கும்போது நமக்கு வந்து எந்த ஒரு இன்டர்மீடியட்டும் உள்ள யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஏலம் எடுத்து நம்ம அந்த மீனை வாங்கிக்கலாம். ஏலம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் வந்து வைக்கும் போதே கொஞ்சம் அதிகமாக வச்சு விற்பாங்க. ஒரு சிலர் வந்து ஏலம் வந்து வைக்கும் போது கொஞ்சம் நார்மலான ரேட்டில் வச்சு விற்பாங்க. ஸோ எங்கே வந்து உங்களுக்கு கரெக்டான ரேட் ஏலம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் போய் கரெக்டாக ஏலம் எடுத்தீங்கன்னா அதுக்கு மேலே ஏலம் வைக்க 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான ஒரு அமௌண்ட் வந்து ஓகே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நமக்கு இந்த மீனுக்கு இந்த ப்ரைஸ் ஓகே அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது அந்த நீங்கள் வந்து ஏலத்தை ஸ்டாப் பண்ணி அங்கே வந்து வாங்கிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு காசு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏலம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஏலம் சார்ஜ் வைக்கிறாங்க. அது வந்து அந்த அமௌண்ட்டை பொறுத்து. இப்போ ஒரு ஐநூறுரூவாய்க்கு எடுக்கிறீங்கன்னா ஏலத்துக்கு மேலே ஒரு ஐ ஐம்பது ரூபா வைப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து thousand five hundred two thousand அப்படி ஏலம் எடுக்கிறீங்கன்னா மேலே வந்து ஹண்ட்ரட் ருபீஸோ அந்த மாதிரி கூட வச்சு வாங்குவாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஏலம் ப்ரைஸ் தனியாக அங்கே வாங்குறாங்க. அது கூட சேர்த்து நம்ம கொடுத்துடணும். தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஏலம் ப்ரைஸ்னால் ஐம்பது ரூபா மேலே வச்சு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் கொடுத்து மீ மீன் வந்து ஏலத்துக்கு எடுத்து. இந்த ஃபைபர் போட்லேருந்து கிடைக்கக்கூடிய மீன்கள் நமக்கு வந்து எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா சிறிய மீன்கள்லேருந்து பெரிய வகை மீன்கள் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் மீன், ரொம்ப பெரிய மீன் கிடைக்காது நமக்கு. சின்னதான மீன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்தி மீன், சங்கரா மீன், அந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் தவிர மீன்கள் அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஏறா, சன்னாக்குனி ஏறா அந்த மாதிரி வகைகள், நண்டு அந்த மாதிரி வகைகள் தவிர்த்து கொஞ்சம் பெரிய மீன் மட்டும் கிடைக்கும். பாறை மீன்லேயே ஓரளவுக்கு ஒரு சில சின்ன மீடியம் சைஸ் மீன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு மீடியம் சைஸ் மீன்கள்லாம் இங்கே எல்லாமே நமக்கு கிடைக்கும் இந்த ஃபைபர் போட்டில். அது தவிர்த்து உங்களுக்கு பெரிய மீன் வாங்க வாங்கணும்னு சொன்னீங்கன்னா அது வந்து அது அந்த உங்களுக்கு வரும்போதே என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். அந்த பிளேஸ் தான் நீங்கள் வந்து பெரிய பெரிய வகை மீன்லாம் கிடைக்கும். லைக் வஞ்சர மீன் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணாடி பாறை அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ஏலம் விட்டுருவாங்க. நீங்கள் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏலம் எடுத்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபர் போட்டில் சின்ன மீன்கள் மட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம அங்கேருந்து ஒரு ஃபிஷர்மேன்ட்ட கேட்டிருந்தோம், இங்கே நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இங்கே மீன் பிடிச்சிட்டு வருவீங்க ஃபைபர் போட்லேருந்து கேட்டதப்ப அவங்க சொன்னாங்க ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து அவங்க மீன் பிடிச்சிருவாங்களாம். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மீனுக்காக நம்ம வெயிட் பண்ணுவாங்க. அந்த வலையை போட்டு இல்லை தூண்டில போட்டு வந்து வெயிட் பண்ணுவாங்க. நாலு டு அஞ்சு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில நமக்கு டக்குன்னு மீன் கிடச்சிரும். ஒரு சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு சில சமயம் சீக்கிரமாகவும் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கிடச்சிச்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்துருவாங்க. இங்கே வந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூடையாக கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்து இங்கே வந்து ஏலத்துக்கு விடுவாங்க. இந்த இடத்துல நம்ம ஏலத்துக்கு வாங்கும்போது இங்கே வந்து பப்ளிக் மட்டும் இல்லாமல் அங்கே சேல்ஸ் பண்ணுறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏலத்துக்கு எடுக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்கலாம். அங்கேயே ஃபிஷர்மேன்ஸை வந்து சேல்ஸ் பண்ணவங்க இருக்காங்களே, fish சேல்ஸ் பண்ணுவாங்க, அவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து ஏலம் எடுக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கும் ஈக்குவலாக நம்ம நின்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நின்று ஏலம் எடுத்தால் தான் அங்கே எடுக்க முடியும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சேல்ஸ் பண்ணவங்களே கடற்கரை வந்து ஏலத்தை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ஏலத்தை வந்து ஏற்றி விடுறதோ எப்படி நம்ம வந்து அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா மேலே கொஞ்சம் வச்சா கூட பரவாயில்ல, அந்த மீன் நமக்கு வருத்துன்னு தோணுச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சு நம்ம வந்து ஏலத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் இந்த ஃபைபர் ஃபைபர் போட்லேருந்து கிடைக்கும். நமக்கு வந்து இந்த ஆழத்தில் போய் பிடிக்கிற போட்லேருந்து கூட மீன் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஸ்டே பண்ணிட்டு நமக்கு வருவாங்க. அப்போ தான் நமக்கு அந்த அந்த மீன்கள் கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, நமக்கு வந்து ஏர்லி மார்னிங் போகிறாங்க, நம்ம மார்னிங்லேயே நமக்கு கிடச்சிது. ஒரு ஆறு டு ஏழு மணிக்கெலாம் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். நாங்கள் வந்து எயிட் தேர்ட்டிக்கு வந்தோமே, அப்போவுமே வந்து மீன் இங்கே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும், ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கன்ஃபார்மாக நீங்கள் இந்த ஃபைபர் போட்டில் வந்து மீன் வாங்கிறதுக்கு வரலாம். நீங்கள் இங்கே வாங்க வரும்போது கன்ஃபார்மாக கேஷ் எடுத்துன்னு வந்துடுங்க. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேஷ் தான் அங்கே வாங்குவாங்க, ஜிபேலாம் அங்கே யாருமே மோஸ்ட்டாக வாங்க மாட்டாங்க. அது இல்லாமல் நீங்கள் வரும்போது ஏதோ ஒரு பக்கெட்டோ இல்லை ஐஸ் பாக்ஸோ அந்த மாதிரி எடுத்துன்னு வந்துடுங்க. இந்த மாதிரி மீனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்ன மீன் வாங்க போறீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கூட கூடயே தான் மீன் கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையோ இல்லை பக்கெட்டோ ஏதோ நீங்கள் எடுத்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் காரில் வச்சு எடுத்து போகிறனால பைக்கில் வச்சுட்டு போக உங்களுக்கு ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். நீங்கள் வந்து பக்கெட் மாதிரி எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு ஒரு கூட கூடையாக கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் விட்டுட்டே இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் தான், அவ்வளோ செகண்ட்லேயே ஏலம் விட்டு விட்டு அடுத்த அடுத்த மீன் போய் போயிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஒரு எட்டரை ஒம்பது மணி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அங்கே சுற்றிட்டு இருந்தோம். அப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் போட்டு மீன் வந்துட்டே தான் இருக்குது. ஒரு பத்து பத்தரை மணிக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வர்றது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆக ஆக என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்க வந்து அந்த ஏ ஏலம் போகலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மீனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு விலையை குறைச்சி கம்மி பண்ணி விட் கொடுத்துட்றாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பேசிட்டே இருப்போம், ஏலம் எடுத்து வாங்கிட்டே இருப்போம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் ஐநூறுரூவா சொல்லியிருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி வச்சு விற்றுருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கே ஏலத்தில் வந்து என்ன எடுக்கிறோமோ அதுதான். பட் கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி பின்னாடியே போனீங்கன்னா நம்ம நிறைய கடைகள்லாம் இருக்குது. அங்கேயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ப்ரைஸ்க்கு நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அங்கே வந்து நம்ம ஏலம் எடுக்க முடியும், அங்கே வந்து பார்கெயின் பண்ணி தான் வாங்க முடியும். அவங்க திடீர்னு நம்ம கேட்கும் போது சொல்லிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரேட்டை ஏற்றி விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட் நீங்கள் கே பேசுறீங்களோ அதுலேருந்து வாங்கும் போது ரெண்டு மீனாக வாங்க போறீங்களா இல்லை ஒரு மீன் வாங்க போறீங்களா அதுக்கு மொத்தமாக ரேட் கேட்டு மொத்தமாக பேசிடுங்க. தனித்தனியாக கேட்டால் அவங்க என்ன பண்ணீங்கன்னா டக் டக்குன்னு ரேட்டை ஏற்றி விட்டுறாங்க. ஸோ எங்களுக்குமே அப்படி தான் பண்ணாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து நானூறுரூவாய்க்கு தான் ஏலம் எடுத்தோம். அவங்க வைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு தான் வச்சாங்க. சங்கரா மீன் இன்னும் நிறைய மீன்லாம் கலந்து வச்சுருந்தாங்க. அந்த மீன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கும் போது முந்நூ முந்நூறுரூவாய்க்கு தான் வச்சாங்க ரேட்டே. நாங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபா மேலே வந்து ஐம்பது ரூபா வச்சோம், யாரும் வாங்கல.
மேற்கொண்டு எங்களுக்கு அது கொடுத்துட்டாங்க. நானூறுரூவாய்க்கு ஏலக்காய் ஐம்பது ரூபா போட்டு நானூறுரூவாய்க்கு நாங்கள் வாங்கிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னா குனியாரா தான் நிறைய அங்கே வந்துட்டே இருக்குது. இந்த சங்கரா மீன், இந்த சென்னா குனியாரா இது நிறைய அங்கே அன்றைக்கி வந்துட்டே இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இது மோஸ்ட்டாக வீட்டுக்கு நிறைய பேர் வாங்குவாங்களா என்னன்னு தெரியல. இந்த சொரக்கால போட்டு கூட்டு வைக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மோஸ்ட்டாக அங்கே இருக்க இந்த வியாபாரிஸ் அங்கே இருக்கவங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கிட்டு அதை காய வச்சு கருவாடு மாதிரி சென்னாக்குனி கருவாடு அது அந்த வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே இங்கே நிற்கிறாங்க. இதை மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க நிறைய பேர் வாங்கலாம். ஏன்னா அந்த வாங்குறதா இருந்தால் மொத்த கூடவே தான் வாங்கணும், நமக்கு வந்து சில்லறையெல்லாம் கிடைக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அது வந்து அங்கே பப்ளிக் அங்கே யாருமே இல்லை. அங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நீங்கள் ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். இங்கே வந்து medium size, small to medium size மீன் தான் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் கேஷ் எடுத்துகிட்டு போயிடுங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா பக்கெட் எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு நிறைய தண்ணி அந்த மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் அதை எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் டயர்டாக நம்ம சுற்றி சுற்றி வருவோம். நமக்கு வந்து ஏலம் எடுக்கிறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதனால பார்த்து நம்ம தான் ஏலம் எடுக்கணும். எந்த மீன் எங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, எப்படி நம்ம ரேட் பேசி இதெல்லாம் வாங்கி இதை வாங்கணும். அது போல் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது பார்த்து நடக்கணும். இந்த ஹார்பர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தண்ணி இருக்குது. ஏன்னா கூட்டத்தில் வந்து கால் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து நடந்து எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு தீங்கன்னா அந்த டேவே போயிட்டு அந்த டேவே நம்ம கொண்டு வரதுனால நமக்கு மேக்ஸிமம் ஒன் வீக் வரைக்கும் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து மீன் வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கண்ணாடி பாறை மீனையும் சங்கர மீனையும் ஏலம் எடுத்தோம். அதை தான் நாங்கள் வாங்கிட்டு போயிருந்தோம். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசும்போது ஒரு ரேட் சொல்கிறாங்க, டக்குன்னு வாங்கி வாங்கலாம்னு சொல்லி எடுக்கும்போது டக்குன்னு வேறு ரேட் மாற்றி பேசுகிறாங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கண்ணாடி பாறை வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். அதையுமே நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். பின்னாடியே வந்து நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் கூட அங்கே வந்துட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மீன் மட்டும் உட்காந்து க்ளீன் பண்ண கொடுத்துட்டு பெரிய மீன் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து அந்த மாதிரி மீன் எல்லாமே வாங்கினா மீன் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ ஃபைபர் போட்டில் இதை நாங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்குறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீன் வந்து அந்த ஃப்ரண்ட்டில் அந்த பெரிய போட்டில் வரும் இல்லையா, அந்த மீன் நம்ம வாங்கியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நாங்கள் சாட்டர்டே போயிருந்த டைமில் வந்து என்ன அதிக பெரிய மீன் வந்து பார்த்தீங்கன்னா சங்கரா மீன், இந்த வவ்வால், ஒயிட் பாம்ஃபெட்டு அதெல்லாம் இருந்தது. அந்த மாதிரி மீன்கள், இந்த வஞ்சர மீன்லேயே குட்டி வஞ்சர மீன் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்தது. ஸோ கூட்டமெல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு. இந்த எயிட் தேர்ட்டிக்கு போனதுனால கூட்டமெல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது, ரொம்ப கூட்டம் இல்லை. இதே ஏர்லி மார்னிங் ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் வந்தால் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அங்கே மீன் மீன் க்ளீன் பண்ணுறவங்களாம் இந்த அக்கா சொல்லியிருந்தாங்க ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ இங்கே காட்டுற இந்த வஞ்சர மீன் பாருங்க. இந்த பெரிய வஞ்சர மீன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அது பக்கத்தில் இருக்கிறது வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அந்த சைடில் இருக்க மீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம நம்மளை வந்து விலை கேட்க சொல்கிறாங்க. விலையை கேட்டு நமக்கு ஓகேனா அதை வந்து பார்கெயின் பண்ணி வாங்கிட்டு போகலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி சேர்ந்து வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி வஞ்சர மீன்லாம் நீங்கள் வாங்கிட்டு அதை நீங்கள் ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம். அவங்கக்கிட்ட பார்கெயின் பண்ணிவிட்டு விலையை எடுத்துட்டு இங்கே வந்து ஏலம் எடுக்கணும்னா வெறும் ஒன்லி பார்கெயின் மட்டும்தான். இங்கே நம்ம வந்து ஏலன்றது அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் ஃபைபர் டேரெக்டாக கொண்டு வந்துருக்கோம், அங்கே தான் வந்து ஏலம் எடுக்க முடியும். ஸோ இந்த ஃபைபர் போட்டில் வந்து எப்படி மீன் வாங்கணுன்றதையும் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு இந்த வீடியோவில். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.